மீனா ரொம்ப பதட்டமாக கையில் ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு இருக்க கோமதி, ஏ ஏன்டி என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமாக வர, என்னாச்சு உனக்கு, ஏதாவது பிரச்சனையா, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்னதுக்கு இவ்வளோ பதட்டமாக வர, கையில் ஃபோன் அதுவுமா, இந்த ஃபோனை கொஞ்சம் பாருங்களேன் பாருங்களேங்கிறா. அப்படி ஃபோனில் என்னதான் இருக்குது, நான் ஃபோனில் வேடிக்கை பார்க்குற நேரமாக அது, நான் இப்போ கிச்சனில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன், உங்கள் மாமா என்ன சித்த நேரத்தில் வந்துருவார், வந்தாருன்னா சாப்பாடு வேணும்னு சொல்லி சொல்லுவார், நான் இப்போ வந்துட்டு ஃபோனை வச்சுட்டு உட்காந்து என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும், அது நீ கம்முன்னு போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தா அதை விட தலை போகிற வேலை இருக்குது, போகிற வீடியோ இதில் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ என்னடி இவ எவ்வளோ நேரம் பார்க்கணும் இதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 2 நிமிஷம் தான் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை வாங்குறாங்க. வாங்கினோன்னே அதை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அங்கே அரசிக்கிட்ட சுகன்யா பேசிகிட்டு இருக்கிற வீடியோ அதில் இருக்குது. என்ன சுகன்யா அரசி ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை சவுண்டு கொஞ்சம் வச்சு நல்லா பாருங்கள், என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுகன்யா அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீ வந்து இங்கே குமரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா அப்பாவும் உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு நீ துபாய் வரைக்கும் போக போறியா, உங்கள் அண்ணனுக்கு மேலே நீ பார்க்கணுன்னு ஆசை இல்லையா உனக்கு, எல்லா பொண்ணுங்க மாதிரி நீயும் கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே இருக்கவங்களெல்லாம் விட்டுட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கோமதி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்னடி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் பாருங்க, இதுக்கு மேலே தான் இருக்குது மெயின் பிக்சரே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ குமாரை எவ்வளோ தூரம் லவ் பண்ணேன்னு எனக்கு தெரியும், குமாரும் மேலே ரொம்ப உயிரே வச்சிருக்கான், அவன் நீ இல்லாமல் இருக்கவே முடியாதுன்னு சொல்கிறான். நான் ஒன்று பண்ணுறேன், நான் எப்படி இருந்தாலும் இந்த வீட்டிலேருந்து உன்னை வெளில கூட அனுப்ப மாட்டாங்க, காலேஜு கூட உன்னை அண்ணனை தான் கூட்டு வந்து விட்றாங்க, நான் அன்னைக்கு உன்னை கூட்டு வந்தேன், அப்போ கூட இந்த மீனா கூடவே வந்துட்டு மோப்பம் முடிச்ச மாதிரி வந்து தேவையில்லாமல் பிரச்சனை ஆயிடுச்சு, அதை சமாளிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு இந்த சுகன்யா காலேஜுக்கு முன்னாடி வேற மாதிரி நடந்ததெல்லாம் பேசிட்டு இருந்தா அவளுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி சொன்னா உண்மையில எல்லா பழியும் தூக்கி போட்டுருந்தா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாங்க அத்தை, நான் அப்பவே சொல்லியிருந்திருப்பேன், சரி என்னதான் பண்றாங்க அரசி விஷயமாச்சேன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியா இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு நீ உங்க மாமாட்டெல்லாம் திட்டு வாங்கி கட்டிக்கிட்ட, நீ எனக்கு அப்பவே சந்தேகம், நீ இப்படிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் நீ தான் வந்துட்டு நான் அப்படி தான் ஆமா நான் திட்டுனேன் அப்படின்னு நீ தான் ஒத்துக்கிட்ட அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு அத்தை வெயிட் பண்ணுங்க அத்தை, இன்னும் கொஞ்சம் கேளுங்க, என்ன வீடியோ அதில் போயிட்டு இருக்குன்னு முழுசாக பாருங்க, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த மறுபடியும் கோமதி வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்குறாங்க. அப்போ பார்க்குறப்ப சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் வந்து குமாரவேல்கிட்ட நான் சொல்லிட்டேன், நீயும் குமாரவேலும் வெளில போய் தனியாக போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துருங்க, ரிஜிஸ்ட்ரேஷனில் ரிஜிஸ்டர் பண்ணிருங்க, அதுக்கப்புறம் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்போ ராஜியும் கதிரும் கல்யாணம் நடந்திருக்குல்ல, ஏதாவது நடந்துருச்சா என்ன? இல்லை இல்லை, இங்கே தான் இருக்காங்க, நல்லா தானே இருக்கிறாங்க, அதே போல தான் கொஞ்சம் கோவமாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் உங்களை ரெண்டு பேத்துக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா எல்லாம் சரியாக போயிடும், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வீடும் சேர்ந்துருவாங்க, புரிஞ்சுதா உனக்கு? அது மட்டும் இல்லாமல் நீ இங்கே பக்கத்துலேயே இருந்துக்கலாம், உங்கள் அம்மாவும் அப்பாவும் டெய்லியும் பார்த்துக்கலாம் பிடிச்சிக்கலாம், உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பாருங்க, நீங்கள் என் மனசை மாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி அரசி சொல்கிறாங்க. என்ன அரசி நீ நல்லா யோசிச்சு பாரு, குமார் உன் மேலே உயிரே வச்சிருக்கான், அப்போ நீ குமார் லவ் பண்ணதெல்லாம் பொய்யா, எல்லா பொண்ணுங்களை மாதிரியும் நீயும் வந்து ஏமாத்திட்டு போறியா குமார அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாமல் இதெல்லாம் பேசாதீங்க, வேறு எதாவது இருந்தால் பேசுங்க, இதை பற்றி நீங்கள் பேசுகிற மாதிரி இருந்து தயவுசெய்து இங்கே என்கிட்ட வந்து பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறத கேட்பியா மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதட்டி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் எல்லா விஷயத்தையும் போய் நான் அம்மாட்ட சொல்ல வேண்டியது இருக்கும், பார்த்துக்குங்க அம்பிட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு சுகன்யா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இரு உன்னை எப்படி வழி கொண்டுறேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கோமதி அப்படியே செம கடுப்பாயிடுறாங்க. கடுப்பாயிட்டு என்ன மீனா இவ்வளோ நடந்திருக்குது, இதெல்லாம் யார் வீடியோ எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பேசிகிட்டு இருந்தாங்க, நான் போய் கண்டிப்பாக எனக்கும் சுகன்யாவுக்கும் பிரச்சனை தான் வரும், அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்குங்க அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்காக அந்த வீடியோவை நான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இரு, இதுக்கப்புறம் நான் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் என்னங்க அத்தை பண்ண போகிறீங்க அப்படின்னு நான் சுகன்யாட்ட போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போய் பேசினீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் பிரச்சனை பெருசு தான் ஆகும். அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எனக்கு தெரிஞ்சு குமாரை வச்சு அரசியை கடத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், என்னையும் ராஜியுமே கடத்துறதுக்கு அவன் துணிஞ்சவனாச்சு, இப்போ வந்து அரசியை கடத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரப்போகுது, அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும், இவங்க தான் அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு இவங்ககிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக இதை பற்றி நான் கேட்காம இருக்க முடியுமா, ஏதாவது கேட்டோம்னா தான் கொஞ்சமாவது அவளுக்கு பயம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இப்போ போய் பேசி வேறு ஏதாவது பிரச்சனை ஆகி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒருத்தி கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பாண்டியன் வந்துடுறாங்க. என்ன ரெண்டு பேரும் மாமியாரும் மருமகளும் இவ்வளோ தூரம் பெரிய டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாங்க. ரெண்டு பேர்த்து முகமும் சரியில்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க இந்த வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை மீனாட்டு இருந்து டக்குன்னு வாங்கி கொடுத்துட்றாங்க. பாண்டியன் பார்த்து செம கடுப்பாயிடுறாரு. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ அப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி சுகன்யா ரூம்லேருந்து வெளில வராங்க. என்ன சுகன்யா அதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனா பக்கத்தில் நிற்கிறத பார்த்துட்டு ஏதோ நம்மளை பற்றி போட்டு கொடுத்துட்டா போல இருக்கு, ஏதாவது சமாளிப்போம், ஆனால் என்ன நடந்துன்னு தெரிஞ்சால் தானே சமாளிக்க முடியும் அப்படின்னு மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அப்போது என்னம்மா நீ அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு சும்மா சாதாரணமாக போயிட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு நினச்சிட்டு இருந்தேன், எவ்வளோ பெரிய வேலை பார்த்துட்டு இருக்கிற நீயே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு பாண்டியன். இதை கேட்டு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத, இன்ன வரைக்கும் அரசிக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா சும்மா தான் பேசிட்டு இருந்தேன், எதுவும் நான் பேசலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இதா அப்போ இந்த வீடியோ எடுக்கிறதெல்லாம் பொய்யா அப்படிங்கிற மாதிரி வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சுகன்யா அப்படியே ஷாக்காகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்களே அதனால தான் சும்மா எடுத்து சொல்லுவோன்னு. இதை கேட்டு பாண்டியன், இங்கே பாருமா, நான் இந்த இடத்துல வேற யாராவது இருந்தாங்கன்னா நடக்கிறதே வேற, உனக்குங்கிறனால மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன், அந்த மரியாதையை காப்பாற்றிக்கோ, இனிமேல் இது மாதிரிலாம் பேசுகிற வேலையில வச்சுக்காத, அரசிக்கிட்ட இனிமேல் நீ பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி கோவமாக சொல்கிறாரு.